நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். திருவாசகம் என்னும் தேன் கடலில் நாம் தொடங்கியுள்ள பயணத்தின் முதல் பகுதியை நிறைவு செய்து இப்போது அதன் அடுத்த கட்டத்திற்குள் நுழைகிறோம். சென்ற பகுதியில் சிவபுராணத்தின் தத்துவங்களை சிந்தித்து அந்த பரம்பொருளின் திருவடிகளை மனக்கண்ணில் காண முயன்றோம். அந்த பயணத்தின் தொடர்ச்சியாக மாணிக்கவாசகர் நமக்கு அளித்த மற்றொரு பெரும் பொக்கிஷமான கீர்த்தி திருவகவல் பகுதிக்குள் செல்கிறோம். இந்த ஆன்மீக பயணம் தமிழ் விஸ்டம் டெய்லி அலைவரிசை மூலம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இது வெறும் பாடல்களை கேட்பது மட்டுமல்ல. நம் வாதவூரடிகளாம் மாணிக்கவாசகர் அந்த தில்லை கூத்தரின் புகழை, அவரது கருணையை, அவர் நடத்திய திருவிளையாடல்களை எப்படி பாடிப் பரவினார் என்பதை உணரும் ஒரு முயற்சி. கீர்த்தி என்றால் புகழ். சிவனது திருவருளின் பெருமையை நமக்கு எடுத்துரைப்பதே இந்த கீர்த்தி திருவகவல். இறைவன் உயிர்கள் மீது கொண்ட எல்லையில்லாத கருணையால் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு திருவிளையாடல். அந்த திருவிளையாடல்களின் தொகுப்பே இந்த அற்புத பகுதி. பகுதி 1. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பாடல் வரிகள். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்உயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி எண் இல் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூரக் குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் விளக்கம். சிந்தித்துப் பாருங்கள். மாணிக்கவாசகர் எவ்வளவு அழகாகத் தொடங்குகிறார். சிவபுராணத்தில் நமசிவாய வாழ்க என்று ஐந்தெழுத்து மந்திரத்துடன் தொடங்கினார். இங்கோ கீர்த்தி திருவகவலில் இறைவனின் செயலை பாடத் தொடங்கும் போதே அவர் ஆடும் ஆனந்த தாண்டவத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். தில்லை மூதூர் ஆடிய திருவடி. ஏன் தில்லை? ஏன் நடனம்? ஏனெனில் இந்த உலகிலுள்ள அத்தனை இயக்கங்களுக்கும் ஆதார சுருதியே அந்த நடராஜரின் நடனம்தான். அணுவுக்குள் இருக்கும் சின்னஞ்சிறு அசைவிலிருந்து இந்த அண்ட சராசரங்கள் சுழலும் பிரம்மாண்டமான இயக்கம் வரை எல்லாவற்றிற்கும் காரணகர்த்தா அவர்தான். அந்த நடனம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற ஐந்தொழில்களையும் குறிக்கிறது. ஒரே வரியில் பிரபஞ்சத்தின் முழு இயக்கத்தையும் நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார் மாணிக்கவாசகர். அடுத்த வரி பல் உயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி. இது சைவ சித்தாந்தத்தின் மிக ஆழமான கருத்து. இறைவன் வேறு, உயிர்கள் வேறு அல்ல. புல்லாய், பூண்டாய், புழுவாய், மனிதராய், இப்படி எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்தராத்மாவாக இருந்து இயங்குபவர் அவரே. நாம் படும் இன்ப துன்பங்கள், நாம் கற்கும் பாடங்கள் எல்லாமே அவர் நமக்குள்ளிருந்து கற்பவையே. எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி.
இறைவனுக்கு குணங்கள் உண்டா இல்லையா? இது ஒரு பெரிய தத்துவ விவாதம். அவர் குணங்களை கடந்தவர்தான். ஆனால் தன் அடியார்களுக்காக கருணை, அன்பு, வீரம் என எண்ணிக்கையில் அடங்காத கல்யாண குணங்களையும் அழகாகக் கொண்டு விளங்குகிறார். அடுத்து படைத்தல், அழித்தல் தொழில்களை நினைவுபடுத்துவதோடு துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்கிறார். வேதங்கள், ஆகமங்கள், 64 கலைகள் என அறிவின் ஊற்றாக இருப்பவரும் அவரே. இப்போது தன் சொந்த அனுபவத்திற்கு வருகிறார் வாதவூரர். என்னுடைய இருளை ஏறத் துறந்தும். ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களாலான இருள் இருக்கிறது. அந்த இருளை விரட்டும் ஞான சூரியரே குரு. திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் ஈசனே குருவாக வந்து மாணிக்கவாசகரின் பிறவி இருளை ஒட்டுமொத்தமாக விரட்டினார். அந்த நன்றியின் வெளிப்பாடே இந்த வரி. சாதாரணமாக விரட்டினார் என்று சொல்லவில்லை, ஏறத் துறந்தும் என்கிறார். அதாவது மீண்டும் திரும்பி வர வழியே இல்லாதபடி அடியோடு விரட்டி அடித்தார். சரி, இவ்வளவு பெருமை வாய்ந்த இறைவன் எங்கே இருக்கிறார்? மாட மாளிகைகளிலோ கோபுரங்களிலோ அல்ல. அடியார் உள்ளத்து அன்பு மீதூரக் குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். அவர் குடியிருக்கும் உண்மையான கோயில் உண்மையான அடியார்களின் உள்ளம்தான். ஆனால் ஒரேயொரு நிபந்தனை, அந்த உள்ளத்தில் அன்பு மீதூர் வேண்டும், கரை புரண்டு ஓட வேண்டும். உலகப் பற்றுகள் நீங்கி தூய அன்பு மட்டும் நிறைந்த உள்ளத்தில் அவர் விரும்பி வந்து குடியேறுவார். அதுவே அவரது கொள்கை, அதுவே அவரது சிறப்பு. இன்றைய வேகமான உலகில் இந்த வரிகளைச் சிந்தித்துப் பாருங்கள். பிரபஞ்சத்தையே இயக்கும் அந்த மகாசக்தி நம் உள்ளும் இருக்கிறது. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் அந்த பிரபஞ்ச இயக்கத்தின் முன் எவ்வளவு சிறியவை. நம் மனதில் உள்ள கவலைகள், பயங்கள் எனும் இருளை அந்த பரம்பொருள் விரட்ட வேண்டும் என்று அவரிடம் சரணடைந்தால், உண்மையான அன்போடு நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு வழிபாடாக மாறும். பகுதி 2. ஆகமம் அருளிய அண்ணல் பாடல் வரிகள். மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும், கல்லாடத்து கலந்து இனிது அருளி நல்லூரில் பெருமணம் நயந்தும், பல்லார் அருளால் பகுவாய் நாகம் மெல் அணையாகச் சேர்ந்தோன் காண்க. விளக்கம். இந்த வரிகளில் இறைவன் வெவ்வேறு தலங்களில் வெவ்வேறு உருவங்களில் வந்து எப்படி அருள் பாலித்தார் என்பதை விவரிக்கிறார். மன்னு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும். மகேந்திரமலை என்ற தெய்வீக மலையில் சதாசிவமூர்த்தியாக அமர்ந்து இறைவனை எப்படி வழிபட வேண்டும், வாழ்வை எப்படி நெறிப்படுத்த வேண்டும் என்பதை விளக்கும் சிவாகமங்களை உயிர்களுக்காக அருளினார். அறிவை உருவாக்கியது மட்டுமல்ல, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற வழிகாட்டியையும் அவரே வழங்குகிறார். கல்லாடத்து கலந்து இனிது அருளி.
கல்லாடம் என்ற தலத்தில் அவர் ஒரு பரம்பொருள் என்ற தகுதியை விட்டு இறங்கி வந்து தன் அடியார்களுடன் ஒரு நண்பரைப் போல, உறவினரைப் போல கலந்து பழகி அருள் புரிந்தார். நல்லூரில் பெருமணம் நயந்தும். திருநல்லூர் தலத்தில் ஞான சம்பந்தருக்காக ஒரு பெரும் ஜோதியை உருவாக்கி திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரையும் அந்த ஜோதியில் கலந்து முக்தி அளித்த திருவிளையாடலை இது குறிக்கிறது. இங்கு பெருமணம் என்பது வெறும் திருமணம் அல்ல, ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் மகா சங்கமம். இப்போது ஒரு வியப்பான வரி வருகிறது. பல்லார் அருளால் பகுவாய் நாகம் மெல் அணை ஆகச் சேர்ந்தோன் காண்க. தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பாற்கடலில் ஆதிசேஷன் என்ற பாம்பின் மீது பள்ளி கொண்டவர் மகாவிஷ்ணு. இங்கே மாணிக்கவாசகர் அந்த விஷ்ணுவும் சிவனின் ஒரு வடிவமே, அதுவும் அவரது ஒரு திருவிளையாடலே என்கிறார். ஹரியும் சிவனும் ஒன்னு, அறியாதவன் வாயில் மண்ணு என்ற பழமொழியின் தத்துவ வடிவமே இது. சைவ வைணவ பேதங்களை கடந்த ஒரு உன்னதமான பார்வையை இங்கே முன்வைக்கிறார். இதை அவர் சாதாரணமாகச் சொல்லவில்லை. காண்க என்கிறார். நீயே சிந்தித்து இந்த உண்மையை கண்டுகொள் என்று நமக்கு கட்டளையிடுகிறார். இந்த வரிகள் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கின்றன. இறைவன் சூழலுக்கு ஏற்ப, பக்தர்களின் நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு வடிவங்களை எடுக்கிறார். மகேந்திரமலையில் ஆசானாக, கல்லாடத்தில் நண்பராக, நல்லூரில் முக்தி தரும் ஜோதியாக, பாற்கடலில் காக்கும் கடவுளாக இருக்கிறார். சமயங்களின் பெயரால் பேதம் பாராட்டும் இந்த உலகில் எல்லா வடிவங்களுக்கும் பின்னால் இருப்பது ஒரே பரம்பொருள் என்ற மாணிக்கவாசகரின் பார்வை இன்றைய காலத்திற்கு மிக அவசியமான ஒன்று. பகுதி 3. வேடனாய் மீனவனாய் வந்த ஈசன் பாடல் வரிகள். தேவன் தேசு திகழ்தில்லை மூதூர் சேவகம் ஏந்திய செய்ய பொன் அம்பலத்து ஏவல் ஆகி நின்று எழில் பெறவிளங்கி வேடு இயல் ஆகி வேடப் பெருமகன் கேடு இல் விழுப்பொருள் கொடுத்தனன் ஆகி பாடு இயல் ஆகி படர் ஒலி திகழ மீன் வலை வீசிய மீனவன் தானும். விளக்கம். மீண்டும் நம்மை தில்லைக்கே அழைத்துச் செல்கிறார் மாணிக்கவாசகர். அங்கே அகில உலகங்களையும் ஆட்டிப் படைக்கும் அந்த சக்கரவர்த்தி பொன்னம்பலத்தில் ஆடும்போது ஒரு சேவகரைப் போல காட்சியளிக்கிறாராம். ஏவல் ஆகி நின்று, அதாவது உயிர்களின் வினைப்பயனுக்கு ஏற்ப அவர்களை வழிநடத்தும் ஒரு ஏவலாளரைப் போல அவர் ஆடுகிறார். அவரது ஆட்டம் சுயநலத்திற்காக அல்ல, உயிர்களின் மீது கொண்ட கருணையால் அவர்களை பக்குவப்படுத்தவே. அந்தச் சேவக வேடத்திலும் ஒரு பேரழகு மிளிர்கிறது என்கிறார். அடுத்து மகாபாரதத்தின் ஒரு முக்கிய நிகழ்வுக்குள் பயணிக்கிறோம். வேடு இயலாகி வேடப் பெருமகன். பாண்டவ வீரரான அருச்சுனர் பாசுபத அஸ்திரத்தை வேண்டி சிவனை நோக்கி கடுந்தவம் புரிகிறார். அவரது தவத்தை சோதிக்கவும் அவருக்கு அருள் புரியவும் சிவன் ஒரு வேடுவ வடிவத்திலும் அன்னை பார்வதி வேடுவச்சி வடிவத்திலும் வருகிறார்கள்.
அப்போது அருச்சுனரின் தவத்தை கலைக்க வந்த பன்றியின் மீது அருச்சுனரும் வேடுவ வடிவிலிருந்த சிவனும் ஒரே நேரத்தில் அம்பு எய்கின்றனர். பன்றியை கொன்றது என் அம்பு என்று இருவருக்கும் இடையே சண்டை தொடங்குகிறது. அருச்சுனர் தன் முழு பலத்தையும் காட்டி வேடனாய் வந்த சிவனுடன் போரிடுகிறார். ஆனால் வேடனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியில் தன் தோல்வியை உணர்ந்து ஒரு மண் சிவலிங்கத்தை வைத்து மலர்களால் பூசை செய்யத் தொடங்குகிறார். அவர் சிவலிங்கத்தின் மீது இடும் ஒவ்வொரு பூவும் எதிரில் நின்ற வேடுவரின் தலையில் சென்று விழுவதைக் கண்டு திகைக்கிறார். அப்போதுதான் வந்திருப்பது சாட்சாத் பரமேஸ்வரன் என்பதை உணர்ந்து காலில் விழுகிறார். அவரது வீரத்தையும் பக்தியையும் மெச்சிய இறைவன் அவருக்கு அழிவில்லாத மேலான பாசுபதஸ்திரத்தை வழங்குகிறார். ஒரு பக்தருக்காக இறைவன் எவ்வளவு தூரம் இறங்கி வருகிறார் பாருங்கள். அடுத்த திருவிளையாடல் மீன் வலை வீசிய மீனவன் தானும். ஒரு முறை வேதங்கள் மீன் வடிவம் எடுத்து கடலில் சென்று மறைந்துவிட்டன. உலகின் ஞானமாகிய வேதங்கள் இல்லை என்றால் உலகம் இருளில் மூழ்கிவிடும். அந்த இருளை போக்க சிவனே ஒரு சாதாரண மீனவ தலைவராக வடிவெடுத்து கடலில் வலை வீசி அந்த வேதங்களை மீட்டார் என்று புராணம் கூறுகிறது. இந்த வரிகள் இறைவனின் எளிமையையும் கருணையையும் ஒரு சேரப் பேசுகின்றன. பிரபஞ்சத்தையே ஆளும் இறைவன் ஒரு சேவகராகவும் வேடராகவும் மீனவராகவும் வரத் தயங்காத போது நாம் நமது சின்னஞ்சிறிய அகங்காரங்களை கட்டிக்கொண்டு அழுவதில் என்ன பயன்? அர்ஜுனரின் கதை நமக்கு இன்னொன்றையும் கற்றுத்தருகிறது. விடாமுயற்சியும் உண்மையான பக்தியும் இருந்தால் நாம் சந்திக்கும் சோதனைகளே சாதனைகளாக மாறும். நமது வாழ்க்கை போராட்டங்களில் நாம் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்பட்டால் அந்த போராட்டங்களே நமக்கு வெற்றியை தேடித்தரும். அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் கீர்த்தி திருவகவலின் சில மணிமொழிகளை எடுத்துக்கொண்டு சிந்தித்தோம். தில்லையில் ஆடும் அவரது திருவடியில் தொடங்கி ஆகமங்களை அருளிய ஆசானாக, அடியார்களோடு கலந்த நண்பராக, வேடராக, மீனவராக என பல வடிவங்களில் வந்து அவர் புரியும் கருணையை மாணிக்கவாசகரின் வார்த்தைகள் மூலம் உணர்ந்தோம். இந்த ஒவ்வொரு வரியும் இறைவனின் பெருமையை மட்டும் பேசவில்லை, அது நம்மை நாமே உயர்த்திக் கொள்வதற்கான வழிகளையும் காட்டுகிறது. அகந்தையை விடுத்துப் பணிவுடன் இருப்பது, வேதங்களைக் கடந்து அனைவரையும் ஒன்றாக பார்ப்பது, சோதனைகளைக் கண்டு துவளாமல் இருப்பது, அன்பு நிறைந்த உள்ளத்துடன் வாழ்வது என பல பாடங்களை இன்று கற்றோம். இந்த சிந்தனைகள் உங்கள் உள்ளத்தில் ஒரு சிறு ஆன்மீக ஒளியை ஏற்றியிருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியில் இறைவனின் இன்னும் பல திருவிளையாடல்களை மாணிக்க வாசகரின் மணிமொழிகள் வழியாக நாம் தொடர்ந்து காண்போம். அதுவரை எம்பெருமான் ஈசனின் திருநாமத்தை சிந்தித்து அவர் திருவடிகளைப் பற்றி ஆனந்தமாய் வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமசிவாய.